Welcome to kala's curry world. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் வந்து ஓட்ஸை வச்சு இந்த மாதிரி ஓட்ஸ் சீலா தான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். கட்டாயம் நீங்கள் இது ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். அப்போ நம்ம வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லது இந்த ஓட்ஸ் வச்சு இப்படி பண்ணக்கூடியது. கொஞ்சம் வெரைட்டியாக இப்படி பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு அரை கப் ஓட்ஸு சேர்க்குறேன். இந்த ஓட்ஸை வந்து நாம் தண்ணி விட்டு ஊற வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். எப்போவுமே ஓட்ஸ் கொஞ்சம் ஊற வச்சு நம்ம எடுக்கிறது தான் நல்லது. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஊறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நாம் இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட வந்து நாம் இப்போ கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். இப்படி சேர்க்கும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்க்குறேன். கடலை மாவு சேர்க்கும்போது நம்ம பேட்ரு வந்து நம்ம நல்லா அருமையாக கிடைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. அதனால் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இனி வந்து இதில் நாம் ஒரு பீஸ் இஞ்சி, இந்த மாதிரி இஞ்சியை கட் பண்ணி சேர்க்குறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். ஏன்னா ஓட்ஸ் வந்து கம்மியாக தான் எடுத்துருக்குறோம், அதனால் எல்லாம் கம்மியாக சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு 5 பெப்பர், ஒரு 5-6 பெப்பர் போட்டால் போதும். மிளகு இது ஒவ்வொன்றுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுதான் நம்ம சேர்க்குறதெல்லாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அது சேர்க்கும்போது நல்லா அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இந்த ஓட்ஸில் உள்ள தண்ணியே போதுமானது. இந்த மாதிரி கிடச்சிருக்கு பேட்ரு. கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். நல்லா கிளறிடலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் சேர்க்க போகிறோம். 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன தக்காளி ஒன்று, ஒரு பெரிய வெங்காயத்துக்கு பாதி பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அதே மாதிரி ஒரு பாதி துருவின கேரட்டு, இது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு வேணால் கேப்சிகம் சேர்க்கலாம், கேபேஜ் சேர்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் உள்ள வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா தான் இருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ இதெல்லாமே நாம் இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து தக்காளியோட புளிப்பு, அதே மாதிரி பச்சை மிளகோட காரம் எல்லாமே சேர்ந்து நான் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்த்துறாதீங்க. நம்ம கெட்டியாக தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கரெக்டாக தான் இருக்குது நான் போட்டது. இந்த மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி நிறைய வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் நம்ம பேட்டர் இருக்குது. போதும், நம்ம இனி பண்ணிட வேண்டியது தான். அதுக்காக ஒரு தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நாம் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கூடிய ஓட்ஸு சேர்த்துடலாம். கொஞ்சம் கெட்டியாக தான் இந்த மாதிரி பரத்திக்கோங்க, ரொம்ப நைஸாக பரப்ப வேண்டாம். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. வேகட்டும். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக ஆயில் சேர்க்குறேன். நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஆயில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் கூட சேர்க்கலை, நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். மீடியத்துக்கும் லோக்கு இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு 1 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாற்றிடலாம். இல்லை பார்த்து பதமாக பார்த்து வேக வச்சு எடுத்தால் ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், அந்த சைடும் சீக்கிரம் வெந்துடும். அடுத்ததையும் நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். இதையும் அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துடுறேன். பாருங்கள், நம்ம ஓட்ஸ் சில்லா சூப்பராக கிடச்சிருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், உள்ளே எல்லாம் வெந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்து அருமையாக இருக்கும். நான் தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள எது சட்னி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இல்லை ஒன்றுமே இல்லாமல் அது மட்டுமே சாப்பிட்லாம். ஏன்னா அதில் எல்லாமே இருக்குது, காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே இருக்குது. அதனால் சட்னி வேணும்னு கூட தேவையில்லை. ஓகே, இப்போ கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அருமையான ஓட்ஸ் சில்லா. இப்போ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அப்போ அடுத்து ஒரு நல்ல வீடியோவாக திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.